உயர்ந்த திமில்களோடு கம்பீரமாக காட்சி தரும் காளைகளை பார்ப்பதே சிலிர்ப்பான அனுபவம்தான். அப்படித்தான் ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்ற பாரம்பரியமிக்க காளை மாடுகள் கண்காட்சி சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரையும் கவர்ந்தது. தமிழகத்தில் காரிமாடு, பட்டிக்காளை, பால்வெள்ளை, மயிலை, செவலை, எருது உள்ளிட்ட எண்பத்தி ஏழு வகை நாட்டு மாடுகள் இருந்த நிலையில் தற்போது பல வகை மாட்டினங்கள் காணாமல் போய்விட்டதாக சொல்லப்படுகிறது. மீதமிருக்கும் நாட்டு மாடுகளை பாதுகாக்கும் ஒரு முயற்சியாகத்தான் இந்த கண்காட்சி நடத்தப்படுகிறது. காங்கேயம் இன காளை மாடுகள் அதிகம் கலந்து கொண்ட இந்த கண்காட்சியில் மாடுகளுக்கான அழகு போட்டிகளும் நடத்தப்பட்டன. வெற்றி பெற்ற மாடுகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. ஒரு பக்கம் மாடுகள் விற்பனையும் நடந்து கொண்டிருந்தன. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலகட்டத்தில் வறட்சி நிலவியதால் பாரம்பரியமான மாடுகள் அழியும் நிலை ஏற்பட்டதாகவும் அதை தடுப்பதற்காக இதுபோன்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் கண்காட்சி அமைப்பாளர் மோகன ராமகிருஷ்ணன் கூறுகிறார்.
காங்கேய மாடுகள் பாதுகாக்கப்படுது. நிறைய பேர் வந்து விரும்பி வளர்த்துறாங்க. இதனுடைய பால் வந்து ஏ டூ மில்க். இது வந்து குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லதாக, ரொம்ப சத்துள்ளதாகவும் இருக்குது. இது வந்து எவ்வளோ வறட்சி, மழை, இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா தாங்கி இந்த மண்ணோட தன்மைக்கு ஏற்ப வளர்ந்து வருகிறது.
காங்கேய மாடுகளின் பால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் உகந்தது என்றும் இந்த வகையான மாடுகள் பிறக்கும் போது ஒரு நிறத்திலும் வளரும் போது ஒரு நிறத்திலும் மாறக்கூடிய தனித்துவமான தன்மை கொண்டது என்றும் அவர் கூறினார்.
இந்த காங்கேயம் நம்ம இதோட தனி சிறப்பு என்னென்னா, இந்த கன்று பிறக்கும்போது சிகப்பாக இருக்கும். அந்த கால் அந்த பார்டர் எல்லாமே ஒயிட் வரும். மூணு மாதம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த சிகப்பு வந்து ஒயிட்டாக மாறிடும். மற்ற எந்த ப்ரீட்லேயும் வந்து இந்த மாதிரி இல்லை. பிறக்கிறப்ப வந்து ஒரே கலரில் இருக்கும், கடைசி வரைக்கும் அதே தான். இந்த கலர் மாறக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த காங்கேய மாட்டுக்கு மட்டும் இருக்குது.
இந்த கண்காட்சியில் ஏராளமான நாட்டு நாய்களும் காட்சிப்படுத்தப்பட்டன. இதுபோன்ற கண்காட்சிகள் நாட்டு மாடுகள் மற்றும் நாய்களை பற்றிய பல்வேறு புரிதல்களை ஏற்படுத்துவதாக இளைஞர்கள் கூறுகிறார்கள்.
எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. நாய்க்கும் மாடுக்கெலாம் நிறைய எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது நிறையா மாடு வெரைட்டிஸ்லாம் இங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு. More than twenty varieties of மாடெலாம் இங்கே இருக்குது. நாய்ங்களும் நிறையா சிப்பிப்பாறை, கொம்பை அப்படின்னு நிறையாலாம் கொண்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து பார்த்துருக்க பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது இத்தனை ப்ரீட்ஸ்லாம் இருக்குதுன்னு.
இன்றைக்கி தான் வந்து இந்த மாதிரிலாம் இருக்குங்கிறதே நாங்கள் இந்த நாலேஜே இன்றைக்கி தான் வந்து கெயின் பண்ணிக்கிறோம். நல்லாயிருக்கு. இங்கே எல்லா விதமான ப்ரீடும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு.
நமது வாழ்வியலிலும் உணவு முறைகளிலும் பாரம்பரியத்தை தொலைத்து நிற்கும் இந்த சூழலில் பாரம்பரியமான விலங்கினங்களை பாதுகாக்கும் ஒரு முயற்சி உண்மையிலேயே பாராட்டுக்குரியதுதான். வசந்த் செய்திகளுக்காக ஈரோட்டிலிருந்து விக்னேஸ்வரன்.